அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு சிந்தனையோட தான் பசுமை பாதை ட்ரஸ்ட் கூட இணைந்து நம்ம Dhakshan Cool Roof Tile Trichy Kailash Nagar காட்டூர்ல இருக்க கிறிஸ்டோ பேட்மிண்டன் அகாடமியில ஒரு ரத்த தான முகாம் நடத்த இருக்கோம். அதுவும் மே 1 உழைப்பாளர் தினம் அன்னைக்கு. இது வெறும் ஒரு கேம்ப் மட்டும் கிடையாது, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கான முயற்சி. நம்ம ரத்தம் யாருக்கு கிடைக்கணும் வேணா நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அது எப்பவாவது யாருக்காவது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஆயுதமா மாறலாம். நம்ம Dhakshan Cool Roof Tileக்கு வியாபாரம் மட்டும் நோக்கம் கிடையாது. நம்மளை வளர வச்ச இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு துடிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பேர்ல நாங்களும் ஒருத்தங்க. இது உதவி கிடையாது, நம்மளோட கடமை. அதனாலதான் இந்த சமூக முயற்சியில உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். நீங்க செய்யற இந்த உதவி ஒரு உயிருக்கானது மட்டுமல்ல, ஒரு குடும்பத்திற்கான எதிர்காலம், ஒரு புதிய வாழ்விற்கான அரிய வாய்ப்பு. இணைவோம், ரத்தம் கொடுப்போம், உயிர்களை காப்பாற்றுவோம். மேலும் தொடர்புக்கு 9942522211.